Bright vision Tamil channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம உத்தரகாண்ட் மாநிலத்தில் நைனிடால் என்ற இடத்தை பார்க்க போகிறோம். நைனிடாலில் என்னெல்லாம் சுற்றுலாத்தலங்கள் இருக்குன்ற இப்போ நம்ம பார்க்கலாம். நம்பர் 1, நைனிடால் லேக். நைனிடால் எனும் நகருக்கே இயற்கை நன்னீராக இந்த ஏரி அமைந்துள்ளது. 2, கத்கோடம் டேம், அதாவது அணை. இது முக்கியமான நீரூற்று நீரை கொண்ட நதியாகும். கத்கோடத்திலிருந்து நைனிடால் 20 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. 3, பெல் டெம்பிள். லட்சக்கணக்கான மணிகளை அடங்கிய கோயில்தான் இந்த மணிக்கோயில். இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்ற மணிகளை இக்கோயிலில் உள்ளே கட்டிச் செல்கின்றனர். 4, முக்தேஸ்வர் டெம்பிள். இக்கோயில் ஒரு சிவன் கோயில். முக்தேஸ்வர் என்ற பெயர் ரட்சிப்பின் கடவுள் என்று பொருள். இக்கோயிலிலிருந்து மலைகளின் அழகை ரசிக்கலாம். 5, நைனிடால் அருகில் இருக்கும் கேவ்ஸ் மிகவும் பிரபலமானது. இக்கோயிலின் உள்ளே சிறிய சிவன் கோயில் உள்ளது. 6, சாத்தால். சாத்தால் என்பது 7 நன்னீர் ஏரிகளின் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்ட ஏரியாகும். அதாவது சாத் என்றால் 7, அதனால் 7 நதிகளும் இங்கு சங்கமம் ஆகிறது. சாத்ரால் ஏரி அழகான சுற்றுலா இடமாகும். 7, நைனிடால் அருகில் அனுமன் தர்கி கோயில். இக்கோயிலின் சிறப்பு அழகான சூழ்நிலை மற்றும் அழகான காட்சிகளுக்கும் சூரிய அஸ்தமனத்திற்கு பெயர் பெற்றது. இக்கோயில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் 6401 அடி உயரத்தில் உள்ளது. மேலும் அனுமன் தனது மார்பை திறந்து தனது இதயத்தில் ராமர் சீதையை வெளிப்படுத்துவது போல் இச்சிலை உள்ளது.